தமிழ் சினிமாவின் பிரபல பாடகி Uma Ramanan எழுபத்தி ரெண்டு வயதில் உடல்நலக்குறைவால் சென்னையில் காலமாகி இருக்காங்க. திரையுலகத்தில் பின்னணி பாடல்களில் பாடின இவங்களுடைய குரல் வித்தியாசமாகவும் தனித்துவமாகவும் பா பார்க்கப்பட்டுச்சு. சென்னை அடையாறு பகுதியில் வசிச்சுட்டு வந்த Uma Ramanan கடந்த சில மாதங்களாக உடல்நல பிரச்சனையினால் அவதிப்பட்டுட்டு வந்த இந்த ஒரு சூழ்நிலையில் மே ஒன்றாம் தேதி காலமாகி இருக்காங்க. இசைக்கலைஞர் ஏ வி ரமணனுடைய இசையில் அவருடைய குழுவில் பாடிட்டு வந்த Uma Ramanan பின்னாடி அவரையே கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டில் கிருஷ்ணலீலை படத்தில் மோகனக்கண்ணன் அப்படிங்கிற பாடல் மூலமாக இந்திய இசை உலகத்தில் பாடகராக அறிமுகமானாங்க. தொடர்ந்து இளையராஜா, எம் எஸ் விஸ்வநாதன், வித்யாசாகர் அப்படின்னு பல முன்னணி இசையமைப்பாளர்கள் படத்தில் நிறைய பாடல்களை பாடியிருக்காங்க. கிட்டத்தட்ட ஐம்பது ஆண்டுகளில் சினிமா தவிர்த்து கணவர் ரமணனுடன் இணைந்து ஆறாயிரம் மேடைகள்லையும் கச்சேரியிலையும் பாடியிருக்கிறாங்க. இவங்களுடைய சில குறிப்பிட்டு சொல்லக்கூடிய திரைப்பட பாடல்களாக பூங்கதவே தாழ் திறவாய், பன்னீர் புஷ்பங்கள் திரைப்படத்தில் வரக்கூடிய ஆனந்த ராகம், தூறல் என்ன போச்சு படத்தில் வரக்கூடிய பூபாலம் இசைக்கும், மெல்ல பேசுங்கள் படத்தில் வரக்கூடிய செவ்வந்தி பூக்களில் செய்த வீடு, பூ, இந்த மாதிரி நிறைய பாடல்களை சொல்ல முடியும். கேளடி கண்மணி படத்தில் நீ பாதி நான் பாதி, ஆகாய வெண்ணிலாவே, கண்மணி நீ வர காத்திருந்தேன் அப்படின்னு பல பாடல்களை வந்து பாடியிருக்கிறாங்க. இவங்களுடைய இறப்பு குறித்து இவருடைய கணவர் ஏ வி ரமணன் வெளியிட்டிருக்கிற வீடியோவில், என்னோட மனைவி Uma Ramanan இறைவனடி சேர்ந்துட்டார். அதுவும் பிறந்தநாள் கொண்டாட்டத்தெல்லாம் முடிச்சுட்டு அடுத்துக்கு அடுத்த நாளே பிறந்தநாள் கொண்டாட்டம் அந்த சுவடு மறைவதற்குள்ளே மறைஞ்சிட்டார் அப்படின்னு ரொம்பவே நெகிழ்ச்சியாக பதிவு செஞ்சுருக்காரு.